மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் இந்தியா முழுவதும் 5 கோடி குடும்பங்கள் பயனடைந்துள்ளதாக மத்திய அமைச்சர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் நாடாளுமன்ற காங்கிரஸ் வேட்பாளர் எம். ராஜசேகரை ஆதரித்து மத்திய அமைச்சர் ஜி.கே. வாசன் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். குளித்தலை, ஐயர்மலை, தோகைமலை ஆகிய பகுதிகளில் ராஜசேகரை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். அப்பொழுது பேசிய அவர், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் இந்தியா முழுவதும் 5 கோடி குடும்பங்கள் பயனடைந்துள்ளதாக கூறினார். மத்திய அரசின் கல்வி திட்டத்தில் 20 கோடி மாணவர்கள் பயனடைந்துள்ளதாகவும் ஜி.கே. வாசன் அப்பொழுது தெரிவித்தார்.
தமிழகத்திலும் தலை விதியை நிர்ணயிக்கின்ற முக்கிய தேர்தல். இந்த தேர்தலிலே வாக்காளர்களாகிய உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் விலை மதிப்பற்ற பொன்னான வாக்குகள் என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். 100 நாள் திட்டத்திற்கு இன்றைக்கு உங்களுடைய கடின உழைப்பிற்கு காங்கிரஸ் தலைமையிலான அரசு 148 ரூபாயை கொடுக்கிறது. இனிமேல் 168 ரூபாயாக அதை நாங்கள் உயர்த்தி இருக்கின்றோம் என்பதை பெருமையோடு இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன்.